தனிமையில் இருந்த லீலாபாய் முதல் மாடியில் இருந்து வெளியான பயங்கர புகை, கடைசியில் காத்திருந்த அதிர்ச்சி,
அந்த கொசுவத்தி ப பற்ற வைக்கிற நேரத்துல நெருப்பு பேப்பர்ல பிடிச்சிச்சு போல் இருக்கு.
நொடியில் நடந்த பகீர் சம்பவம். தாம்பரத்தில் திக் திக். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது மாடப்பாக்கம் பேரூராட்சி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் லீலாபாய். எழுபத்தி ஐந்து வயதான இவர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக இருந்து ஓய்வு பெற்றவர். இவரது கணவர் தங்கசாமி என்பவர் அதே பகுதியில் உள்ள வாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தாளாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த தம்பதியின் மகன் மகள்களுக்கு திருமணமாகி அவரவர் தனித்தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் ஓய்வு பெற்ற ஆசிரியை லீலாபாய்க்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வந்துள்ளது. உடல்நிலை பாதிக்கப்பட்ட லீலாபாய் சரியாக நடக்க முடியாமல் தனது வீட்டிலேயே இருந்துள்ளார். மேலும் வயது முதுமை காரணமாக லீலாபாய் வெளியே எங்கும் செல்லாமல் எப்போதும் தனது வீட்டின் மேல்தளத்தில் இருக்கும் ஈச்சர் சேரில் அமர்ந்தபடியே இருப்பார். அதே வேளையில் புத்தகங்கள் படிப்பதில் அதிக ஆர்வம் கொண்ட லீலாபாய் அந்த ஈச்சர் சேரில் அமர்ந்தபடி ஏராளமான புத்தகங்களை தினம்தோறும் படித்துக் கொண்டே இருப்பார். இதனால் தனக்கு தேவையான புத்தகங்கள், பேப்பர் ஆகியவற்றை அருகில் வைத்துக் கொண்டு அதிக அளவிலான கொசுவர்த்திகளை ஏற்றி வைப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த பதினொன்றாம் தேதியன்று கணவர் தங்கசாமி வெளியே சென்ற நிலையில் லீலாபாய் மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் அவர்கள் நடத்தி வரும் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் ஒருவர் பள்ளியை மூடிவிட்டு சாவியை ஒப்படைக்க வந்துள்ளார். அப்போது லீலாபாய் தங்கிய முதல் மாடியில் இருந்து புகை வந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த நபர் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களின் உதவியுடன் மேலே சென்று பார்த்தபோது அந்த அறையில் பேப்பர், புத்தகங்கள் எரிந்து வீடு முழுவதும் புகை சூழ்ந்து காணப்பட்டது. இத்தகைய சூழலில் அந்த அறையில் இருந்த லீலாபாய் ஈச்சரில் அமர்ந்தபடி உடல் முழுவதும் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்தார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போய் உள்ளனர். அதன் பிறகு இச்சம்பவம் குறித்து உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சேலையூர் போலீசார் உயிரிழந்த லீலாபாயின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் தகவல் அறிந்த லீலாபாயின் குடும்பத்தினர் அவரது உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதையடுத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் லீலாபாய் உயிரிழந்த விவகாரம் குறித்து விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் லீலாபாய் தன்னுடைய ஈச்சருக்கு பக்கத்தில் ஏராளமான கொசுவர்த்தி, ஊதுவத்தி போன்றவற்றை கொளுத்தி வைத்திருந்த போது அவர்களுடைய அறையில் அதிக அளவில் புத்தகம், பேப்பர் கலந்த நிலையில் அதில் தீப்பற்றி எரிந்திருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்தனர். தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது வீட்டில் தனிமையில் இருந்த மூதாட்டி ஒருவர் திடீரென தீப்பற்றி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஃபயர் ஆகும்போது எப்படி பார்த்தாங்க? யார் பார்த்தாங்க ஐயா?
இது வெளியே புகை வந்து ஜன்னல் வழியா வெளியே புகை வந்திருக்கு. அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் சார். வெளியே வந்து புகை வந்திருக்கு. அந்த புகை பார்த்தீங்கன்னா புகை வந்து பக்கத்துல இருந்தாங்க. ஓடி வந்து பார்த்தா இது அங்கே உள்ள உடனே போய் ஐடென்டிஃபை பண்ண முடியலை. ஏன்னா அந்த எலக்ட்ரிக்கல் லைன் பேர்ன் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஸ்லோவாக பார்த்தா பேர்ன் ஆயிடுச்சு, எல்லா திங்ஸும் எரிஞ்சிட்டாங்க. அந்த நேரத்தில் அங்கே கூட யாரும் இல்லை. ஏன்னா பிள்ளைங்க எல்லாம் மேரேஜ் ஆகி தனித்தனியாக போயிட்டாங்க. அவங்க எல்லாம் படிச்சுட்டு டீச்சராக ஒர்க் பண்ணாங்க. ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணாங்க. கடைசி நேரத்தில் அசிஸ்டன்ட் ஹெட்மிஸ்டர்ஸாக இருந்தாங்க கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில். எம் லீலாபாய் அவங்க ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர் இருந்த ஹெட்மிஸ்டர்ஸாக இருந்ததுனால இந்த பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளுக்கு மேலே ரொம்ப பாசமாக பாசமாக இருப்பாங்க. டீச்சர்ஸ் கிட்டையும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ரெண்டு பிள்ளைகளாவது வந்து பேசணும், எப்படி படிக்கிற என்னன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்ன செய்யறது, சூழ்நிலையின் காரணமாக இந்த மாதிரி எதேச்சியாக நடந்துருச்சு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.